வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இல்லைங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழாண்டு குரோதி ஆவணி மாதம் 2ஆம் நாள். இன்று திருவோண நட்சத்திரம் மேல்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்று நடராஜர் கோயில்களில் நடராஜர் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இன்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 12 மணி முதல் அதிகாலை 4 மணி 46 நிமிடங்கள் வரை திரியோதசியும் அதன் பின்பு சதுர்த்தசியும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று காலை 8 மணி வரை ஆயுஷ்மானும் அதன் பின்பு சௌபாக்கியமும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4 மணி 46 நிமிடங்கள் வரை தைத்தலமும் அதன் பின்பு மாலை 3 மணி 56 நிமிடங்கள் வரை கரசையும் அதன் பின்பு வணிசையும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 10 மணி 6 நிமிடங்கள் வரை உத்திராடமும் அதன் பின்பு திருவோண நட்சத்திரமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி 3 நிமிடங்கள் வரை சித்த யோகமும் அதன் பின்பு அமிர்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 10 மணி 6 நிமிடங்கள் வரை மிருகசீரிஷம் அதன் பின்பு திருவாதிரையும் வருகிறது. இன்றைய பாட்டி வைத்தியத்தில் வில்வேறு பொடியை பாலுடன் கலந்து சாப்பிட்டால் நீர்க்கடுப்பு குணமாகும் என்று பதிவில் உள்ளது. இன்றைய பழமொழியில் எழுதுகோள்கள் ஆபத்தான ஆயுதங்கள் என்று பதிவிடப்பட்டுள்ளது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையும். இன்றைய கௌரி பஞ்சாங்கர நேரம் இன்று காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையும். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை நேரம் இன்று பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரையும். இன்றைய யமகண்டம் இன்று பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் வரை இன்று காலை 9 மணி முதல் 10 மணி வரையும், இரவு 11 மணி முதல் 12 மணி வரையும். இன்றைய சுக்கிரன் வரை இன்று காலை 7 மணி முதல் 8 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 3 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் வரை இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரையும், மாலை 3 மணி முதல் 4 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு வரை இன்று காலை 4 மணி முதல் 5 மணி வரையும், இரவு 11 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையும் உள்ளது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மாட வீதி புறப்பாடு நடைபெறுகிறது. இன்று திருவோண விரதம் இருக்க உகந்த நாளாகும். இன்றைய ராசி பலன்: மேஷம் துணிவு, ரிஷபம் பக்தி, மிதுனம் நட்பு, கடகம் நலம், சிம்மம் தனம், கன்னி இன்பம், துலாம் போட்டி, விருச்சகம் மேருமை, தனுசு செலவு, மகரம் உறுதி, கும்பம் சுகம், மீனம் ஆக்கம். இன்றைய நாள் நட்சத்திரம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் திருக்கடித்தாலம் எனும் ஊரிலுள்ள அற்புத நாராயணர் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் அமைந்துள்ள இடம் கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள திருக்கடித்தானம் எனும் ஊரில் உள்ளது. இத்திருக்கோயிலின் மூலவர் அற்புத நாராயணர், அம்பாள் கற்பகவல்லி நாச்சியார். இத்திருக்கோயிலில் திருவிழாக்களானது திருக்கார்த்திகையில் 10 நாள் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 9ஆம் நாள் தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சங்கேதம் என்று பெயர் உள்ளது. இத்தல பெருமாள் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய சக்தி பெறுவதாகவும் கலியுக வடிவில் ஒளியாக மாறி விண்ணில் கலந்துவிடும் என்று கூறுகிறார்கள். இத்திருக்கோயிலின் பெருமையானது பக்தர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறவும் மோட்சம் வேண்டவும் இத்திருக்கோயிலின் திருமூலவரை வேண்டுகின்றனர். அப்படி வேண்டிய பலன் கிடைக்கும்போது பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செய்து பக்தர்கள் கண்டு மகிழ்கின்றனர். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்ற தினத்தை பற்றிய விவரங்களையும் ஒரு கோயில் பற்றிய தகவலையும் காணலாம். நன்றி.